அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா பின்னங்கள். பின்னம்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். பின்னம் அப்படின்றது என்னன்னா ஒரு முழு பகுதியை சம பாகங்களா பிரிச்சு அதுல ஒரு பாகம் இல்லைன்னா பல பாகங்களை குறிக்கிறது தான் நம்ம பின்னம்னு சொல்லுவோம். அதாவது அது எப்படின்னா, இப்போ ஒரு ரவுண்ட் எடுத்துப்போம், ஒரு சர்க்கிள். இப்போ இந்த சர்க்கிளை சம பாகங்களா பிரிக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம சம பாகங்களா பிரிச்சு அதுல ஒரு பகுதி, இப்போ இந்த ஒரு பகுதியை மட்டும் நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது எத்தனை பாகங்களா நம்ம பிரிச்சிருக்கோம்? 4 பாகங்களா பிரிச்சிருக்கோம். 1, 2, 3, 4. அப்போ 4, இதுல ஒரு பாகம் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அப்ப என்னன்னா 1, அதாவது 1/4. இந்த மாதிரி தான் பின்னத்தை நம்ம எழுதுவோம். அதுக்கான டெஃபினிஷன் பார்ப்போம். அதாவது பின்னம் அப்படின்றது என்னன்னா, பின்னம் என்பது முழு பகுதியை சம பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பாகம் அல்லது பல பாகங்களை குறிக்கின்ற எண் பின்னம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமானது என்னன்னா, முழு பகுதியின் பாகங்கள் சமமா இருக்கணும். சமமா பிரிச்சாதான் அதை நம்ம பின்னம்னு சொல்லுவோம். அதாவது அது எப்படின்னா, இப்போ ஒரு 4 கட்டம் எடுத்துப்போம். 3, இதை சமமா நம்ம பிரிக்கணும். இந்த மாதிரி சமமா பிரிச்சாதான் அது பின்னம். இந்த சமமா பிரிச்சதுல ஒரு பாகம், இப்ப இந்த ஒரு கட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா இது என்ன சொல்லுவோம்? இது மொத்தம் எத்தனை கட்டம் இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இந்த 9 கட்டத்துல நம்ம என்ன பண்றோம்? ஒரு பகுதியை மட்டும் எடுக்கிறோம். அப்போ இது எப்படி எழுதுனா 1/9 அப்படின்னு எழுதுவோம். இப்ப நான் இதுல 3 கட்டம் எடுக்கிறேன். இப்போ இதை எப்படி எழுதுவோம்னா நம்ம 3/9 இந்த மாதிரி தான் நம்ம பின்னத்தை எழுதுவோம். இப்போ பின்னம் அப்படின்றது என்னன்னா, பின்னம் ஈக்குவல் டு தொகுதி பை பகுதி. பின்னம் அப்படின்றது என்னன்னா, மேல தொகுதியும் கீழே பகுதியும் எழுதுவோம். இங்க எழுதியிருக்கல, இது தொகுதி. இங்க கீழே எழுதி இருக்கிறத நம்ம பகுதின்னு சொல்லுவோம். அதாவது மேல இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறத பகுதின்னு சொல்லுவோம். இது எப்படி ஞாபகம் வச்சிடலாம்னா, தொகுதி, தோனா தொப்பி, தொப்பி வந்து என்ன பண்ணுவோம்? தலையில தான் போடுவோம், மேலதான் போடுவோம். ஸோ தொகுதினா தொகுதி மேல இருக்கும், தொப்பி வந்து மேலதான் இருக்கும். பகுதினா பாதம் ஞாபகம் வச்சுக்கலாம். பாதம் என்ன பண்ணும்? கீழே தான் இருக்கும்.
ஸோ தொகுதினா தொப்பி, பகுதினா பாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம மேல இருக்கிற தொகுதியை தொப்பி அப்படின்னும் கீழே இருக்க பகுதியை பாதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னா ஞாபகம் வச்சுக்க ஈஸியா இருக்கும். ஏன்னா கீழே இருக்கிறது தொகுதியா பகுதியா என்ன கன்ஃபியூஷன் ஆகும். அதனால நம்ம மேல இருக்க தொகுதியை தொப்பினும் கீழே இருக்க பகுதியை பாதம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பாதம் வந்து கீழே தான் இருக்கும், தொப்பி வந்து நம்ம தலைக்கு மேலே தான் போடுவோம். ஸோ மேல இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. இந்த 1/9ல இந்த 1ன்றது தொகுதியாகவும் இந்த 9 அப்படின்றது பகுதியாகவும் இருக்கும். ஒரு பின்னம் அப்படின்னா சம பாகங்களா பிரிக்கணும். இப்போ நான் ஒரு முக்கோணம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த முக்கோணத்தை நான் இந்த மாதிரி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா இது ஒரு பின்னம்னா இது ஒரு பின்னம் கிடையாது. ஏன் அப்படின்னா இது சமமா இல்லை. இந்த சைடு ஒரு ஷேப்ல இருக்கு, இந்த சைடு ஒரு ஷேப்ல இருக்கு. பின்னம் அப்படின்னாலே என்ன மாதிரி இருக்கணும்? சமமா இருக்கணும். இப்போ ஒரு சர்க்கிளை நம்ம நாலா பிரிக்கலாம். இதுல ஒரு பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ இதுல எத்தனை கட்டம் இருக்கு? 4 கட்டம் இருக்கு. அது பகுதியிலும் எத்தனை நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம்? ஒரு கட்டத்தை, ஒரு பகுதியை மட்டும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கட் பண்ணி எடுத்து அதை தொகுதியிலையும் எழுதுவோம். இதுதான் நமக்கு ஒரு பின்னம். அதாவது பின்னம் முழு பகுதி, அதை சமமா பிரிக்கிறோம். அதுல இருந்து ஒரு பாகம் இல்ல 2 பாகம் இல்ல பல பாகங்களையும் குறிக்கிறதா பின்னம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ வேற என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ ஒரு கட்டம் எடுத்துக்கிறோம். இதை எப்படி சமமா பிரிக்கலாம்? இப்படியுமே நம்ம சமமா பிரிக்கலாம். இப்போ இதுல ஒரு பகுதியை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். அப்படின்னா இதை எப்படி எழுதுவோம் அப்படின்னா 1/4. ஏன் 4 கீழே போறோம்? 4 பகுதி இருக்கு, அதுல ஒரு பகுதியை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பின்னத்தை எழுதுவோம். வேற என்ன பார்க்கலாம்? இப்ப இந்த மாதிரி எழுதுறேன். இப்ப சொன்ன மாதிரி முக்கோணம். இப்ப இதுல இந்த ஒரு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறேன். இது பின்னமா அப்படின்னா இது பின்னம் கிடையாது. ஏன் அப்படின்னா இதனுடைய பாகம் என்னவா இல்ல, இதன் பாகம் சமமாக இல்லை. இது பின்னம் கிடையாது. ஏன்? இதன் பாகங்கள் சமமா கிடையாது. இதன் பாகம் என்ன இருக்கு? சமமா இல்லை. இப்போ வேற ஒரு கட்டம், ஒரு செவ்வாய்க்காய் எடுக்கிறேன். இதுல நான் இந்த மாதிரி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா இதுல ஒரு பகுதியை நான் எடுக்கிறேன்னா இது பின்னம் அப்படின்னா இது பின்னம் கிடையாது. ஏன் பின்னம் கிடையாதுன்னா இதன் பாகங்களும் சமமா இல்லை. இந்த மாதிரி சமமா பிரிக்கப்பட்டதுல இருந்து நம்ம எடுக்கிற பகுதி தான் பின்னமாக கருதுவோம். இந்த மாதிரி சமம் இல்லாம எடுக்கிறதுலாம் பின்னம் கிடையாது. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னத்துல மேல இருக்கிறது என்னது? தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. இதை மட்டும் மறக்க கூடாது எப்பவுமே. மேல தொகுதி தான் இருக்கும், கீழே பகுதி தான் இருக்கும்.
அடுத்து என்னன்னா, இப்ப எல்லா முழு எண்ணையும், முழு எண்ணா என்ன? 5, 6, 7, 3, 2 இந்த மாதிரி இருக்கிறத நம்ம முழு எண் சொல்லுவோம். இந்த முழு எண்ணையும் நம்ம பின்னமா எடுத்துக்கலாம். ஏன் பின்னமா எடுத்துக்கலாம்னா, இதனுடைய பகுதியில என்ன இருக்கிறதா மீனிங் சொல்லியிருக்கோம், 1 இருக்கிறதா மீனிங். இப்போ ஒரு பின்னம் அப்படின்றது எப்படி இருக்கும்னா, மேல தொகுதியும் கீழே பகுதியும் இருந்தா அதை பின்னம்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது எப்படி இருக்கு? மேல தொகுதி இருக்கு, கீழே பகுதி இருக்கு. இங்க மேல தொகுதி இருக்கு, கீழே பகுதி. இது ஒரு பின்ன வடிவத்துல இருக்கிறதுனால நம்ம முழு எண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா பின்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த எல்லா முழு நம்பர்ஸ் கீழேயும் 1 இருக்கு. அதாவது என்னன்னா, எல்லா முழு எண்களையும் என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா முழு எண்களையும் பின்னமாக கருதலாம். இங்கு ஒவ்வொரு எண்ணிலும் பகுதி 1 என கருதப்படும். இப்போ ஒரு முழு எண் இருக்குன்னா பகுதி தான் 1, தொகுதியில போடக்கூடாது 1. தொகுதினா என்ன சொல்லியிருக்கேன்? மேல இருக்கிறது தான் தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. எல்லா முழு எண்ணிலும் பகுதி 1 என கருதப்படும். இப்ப 7, 8, 9 இது எல்லாமே என்னது? ஒரு பின்னம். ஏன் அப்படின்னா பகுதியில 1 இருக்கிறதா மீனிங். ஸோ எல்லா முழு எண்ணமும் பின்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ஓரின பின்னங்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ ஓரின பின்னம், ஓரின பின்னங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு பின்னங்களை நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னா அதனுடைய பகுதி ஒரே எண்ணா இருந்தா அது ஓரின பின்னம் அப்படின்னு சொல்றோம். இரு பின்னங்களுடைய பகுதி ஒரே எண்ணா இருந்தா அது ஓரின பின்னங்கள். அதாவது இரு என்ன அப்படின்னா இரு பின்னங்களின் பகுதி ஒரே எண்ணாக இருந்தால் அவை ஓரின பின்னங்கள். பகுதி அப்படின்னா என்ன? கீழே இருக்க நம்பர்ஸ். இப்போ இது என்ன சொல்லுவோம்? கிடைக்கோடுன்னு சொல்லுவோம். இந்த கிடைக்கோட்டுக்கு கீழே இருக்க நம்பர்ஸ். இப்போ 7 எடுத்துப்போம். இது ஒரு பின்னம். இந்த பின்னத்தை எப்படி இப்போ 2/7 அந்த மாதிரி எடுத்துப்போம். 5/7 இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இது ஓரின பின்னங்கள். என்னன்னா இரு பின்னங்களின் பகுதி, இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம். அதாவது இதுல 7 பகுதி இருக்கு, அதுல இருந்து 2 பகுதியை நம்ம எடுக்கிறோம். இதுல 7 பகுதி இருக்கு, அதுல இருந்து 5 பகுதியை நம்ம எடுக்கிறோம். அப்படின்னா இது என்னன்னா இதனுடைய பகுதி என்னவா இருக்கு? ஒரே மாதிரி இருக்கு. பகுதி ஒரே எண்ணாக இருந்தால் அவை ஓரின பின்னம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பகுதியில 7 தான், 2/7 இருக்கு, 5/7 இருக்கு. இது ஒரு பின்னம், இது ஒரு பின்னம். ரெண்டு பின்னத்தையும் கம்பேர் பண்ணும்போது பகுதி ஒரே மாதிரி இருந்தா அது ஓரின பின்னங்கள் சொல்லுவோம். அப்போ வேற்றின பின்னங்கள்லாம் என்ன? அப்போ வேற்றின பின்னம்னா என்னன்னு பார்ப்போம். அடுத்து வேற்றின பின்னங்கள். வேற்றின பின்னம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஓரின பின்னத்துக்கு என்ன சொன்னோம்? பகுதி ஒரே மாதிரி இருக்கும்னு சொன்னோம். வேற்றின பின்னத்துக்கு என்னன்னா பகுதி வெவ்வேறா இருக்கும். இப்போ ரெண்டு பின்னம் இருக்கு, இரு பின்னங்கள். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பின்னங்களோட பகுதி வெவ்வேறா இருந்தா அதை வேற்றின பின்னங்கள் சொல்றாங்க. இப்போ 2/7, 3/5 இருக்கு. இப்போ இந்த ரெண்டு பின்னத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, பகுதி இங்க 7 இருக்கு ஒரு பின்னத்துல, இன்னொரு பின்னத்துல 5 இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பின்னங்களை கம்பேர் பண்ணும்போது பகுதி வேற வேற இருந்தா அதை நம்ம வேற்றின பின்னங்கள் சொல்றோம். அந்த ஓரின பின்னத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா, பகுதி ஒரே மாதிரி இருக்கும்போது நம்ம ஈஸியா கூட்டல் கழித்தல் பண்ணிக்க முடியும். ஆனா இந்த வேற்றின பின்னத்துல இந்த பகுதி வேற வேற இருந்தா நம்மளால கூட்டல் கழித்தல் பண்ண முடியாது. அதனால நம்ம இந்த பகுதியை ஒரே மாதிரி மாத்தின பிறகுதான் கூட்டல் கழித்தல் சம்ம நம்ம சால்வ் பண்ணுவோம். வேற ஒரு ரெண்டு பின்னம் எடுத்துக்கலாமா? 3/8, 2/9 இந்த மாதிரி இருக்கு. இது ஒரு வேற்றின பின்னங்கள். ஏன் இதை வேற்றின பின்னம் அப்படின்னு சொல்றேன்னா, இங்க என்ன இருக்கு? பகுதியில 8 இருக்கு, இங்க பகுதியில 9 இருக்கு, வேற வேற பகுதி இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே இருக்கிறது தான் பகுதி, மேல இருக்கிறது நம்ம தொகுதின்னு சொல்லுவோம். பகுதி வெவ்வேறாக இருந்தா அது வேற்றின பின்னங்கள். ரிமைனிங் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். எனக்கு எதுவும் தெரியாதே என்று எண்ணும் வரை மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. விவேகானந்தர்.